ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கள் வீட்டில் என்னென்ன காய்கறிகள் பழங்கள்லாம் இருக்குதுன்னு பார்க்கலாமா? புடலங்காய், சொரக்காய், பீர்க்கங்காய். எங்கள் பாப்பா என்னையும் எடுங்கம்மான்னு வந்து நின்றுட்டு இருந்தா, அவளையும் எடுத்தாச்சு. இது எங்கே போட்டிருக்கோன்னா, எங்கள் வீட்டு பக்கத்துலேயே ஒரு கம்மா மாதிரி இருக்குங்க. அது பக்கத்தில் போட்டால் அதுவாகவே ஆட்டோமேட்டிக்காக முளைச்சி வந்துருச்சுங்க. தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லை, அது பக்கத்துலேயே இருக்கும். இது பாவக்காங்க. என் ஹஸ்பண்டு மாலை போட்டிருந்தாரு. மலைக்கு இப்போ தான் போயிட்டு வந்தார். அதோட பிடுங்கியாச்சுங்க. நிறையா காய் காய்ச்சிருந்துச்சா, அதோட சரி பிடுங்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்தோம். நாங்கள் மாலை போட்டால் பாவக்காய் சொரக்காய்லாம் சாப்பிட மாட்டோம். உங்கள் ஊர் சைடு எப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து வெண்டைக்காங்க. எங்கள் வீட்டு பக்கத்துலேயே எல்லாமே வச்சுருக்கோங்க. பக்கத்தில் காய்கறி கடைக்கெல்லாம் போக தேவையில்லை. இது வந்து தக்காளிங்க. காயாக தான் இருந்துச்சு, இன்னும் பழுக்கலை. இது பெரிய நெல்லிக்காய். இதே எங்கள் கிராமத்து வீடுங்க. பக்கத்தில் தென்னை மரம், நெல்லிக்காய் மரம், உளுந்து விதைச்சிருக்கோம், மாங்காய் மரம், அப்புறம் அது சீனி கொய்யாக்காங்க. சீனி கொய்யாக்கான்னு சொல்லுவாங்கள்ல, உள்ளக்கோட ரெட் கலரில் இருக்கும்ல, அந்த கொய்யாக்காய் ரொம்ப நல்லா இருக்குங்க. கிராமம்னா யாருக்கு தாங்க பிடிக்காது? எனக்குனா ரொம்ப பிடிக்கும். இயற்கையாக எல்லாமே சாப்பிட்லாங்க. உரம்லாம் சேர்க்க மாட்டோம். இது நெல்லிக்காய் மரங்க. பயங்கரமாக காய்க்கும், செம்மையாக காய்க்கும். உங்கள் ஊர் சைடெலாம் எப்படி நெல்லிக்காய் காய்க்கும்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டை சுற்றி நல்லா இயற்கையாக இருக்குங்க. இது சீத்தாப்பழம், கருவேப்பிலை மரம், நார்த்த மரம், முருங்கை மரம் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நாள் ஆச்சு நார்த்த மரம் வச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இது வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, bye friends.